அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, அலி அவர்களே, இந்த பூமியில் எது மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம் என்று கேட்ட பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் இந்த பூமியில் மலைகளை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான். சொன்னார்கள், இல்லை, அந்த மலைகளை உடைக்கக்கூடிய இரும்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான், இரும்பை கரிக்கக்கூடிய நெருப்பை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான், அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய தண்ணீரை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அந்த தண்ணீரை சுழல வைக்கக்கூடிய மேகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான், அந்த மேகத்தையும் கலைத்து செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் காற்றிற்கு கொடுத்திருக்கிறான். அந்த காற்றையும் மனிதன் தனது கைகளிலும் தனது பாக்கெட்டிலும் சேமிக்கிறான். அந்த மனிதனையும் தூக்கம் மிகைத்து விடுகிறது. இல்லை இல்லை, அந்த தூக்கத்தையும் கவலைகள் மிகைத்து விடுகிறது. வல் ஹம்மு அக்வா, கவலைகள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. யாரை அல்லாஹ் சோதிக்க நாடுவானோ அவர்களின் மீது அல்லாஹ் இந்த கவலை என்ற தனது பட்டாளத்தை அல்லாஹ் சாட்டி விடுவான்.